தமிழ்நாடினுடைய முதலமைச்சரும் வந்து இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதனாலதான் நாங்க வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டோம், மருத்துவ படிப்பை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய முற்போக்கு அரசியல்வாதிகளும் முற்போக்கு கல்வியாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நீட்டுக்கு ஒண்ணுமே பண்ணாம நீட் எதிர்ப்பை பத்தியே பேசாம முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அதிமுகவினுடைய நிலைப்பாடு தெரிகிறதா நீட் எதிர்ப்பை பத்திட்டு? முதல்ல இந்த நீட் எதிர்ப்பை பத்தி பேசுற தகுதி வந்து ஏடிஎம்கேல இருக்கிற அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கோ சரி, அங்க இருக்கக்கூடிய ஒருத்தனுக்குமே கிடையாது. இந்திய மாணவர் சங்கம் நீட் தேர்வை எதிர்த்தோ 7.5% இடஒதுக்கீடுக்கு ஆதரவாகவும் முற்றுகை ஆளுநர் மாளிகையை முற்றுகை அடிச்சப்போ இதே காவல்துறையை வைத்து எடப்பாடி அரசாங்கம் இந்திய மாணவர் சங்கத்தை மாணவர்கள்னு கூட பார்க்காம கை காலு உள்ள மண்டை கிண்டையெல்லாம் அடிச்சு உடைச்சது இந்த எடப்பாடி அரசாங்கம். உங்களுக்கு நீட் எதிர்ப்பை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? நீங்க நீட் எதிர்ப்பை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு ஏன்னா அரசியல் மாறிடுச்சு. நீங்க இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணியில இல்ல, அப்போ நீட் எதிர்ப்பை பேசி ஆகணும். அப்பதான் உங்களால தமிழ்நாட்டுல வந்து நிலையா நிக்க முடியும். அப்பதான் உங்களை வந்து ஒரு 10 பேர் மதிப்பான்றதுக்காக இப்படி ஒரு கேவலமான அரசியலை வந்து எடப்பாடி பழனிசாமி எதுக்கு பண்ணணும்? இருக்கிறதுலே மருத்துவத்துல பிளாஸ்டிக் சர்ஜரி சொல்றோம். பிளாஸ்டிக் சர்ஜரி யாரு கண்டுபிடிச்சான்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். அதுக்கு வந்து என்னன்னா விநாயகர் தலையை தூக்கிட்டு போயிட்டு இவங்க வந்து ஒரு மனுஷனை பிக்ஸ் பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்களா? இதெல்லாம் உலக நாட்டுல போய் சொன்னாங்கன்னா இதை எங்க சொல்றாரு மோடி அவர்கள்? நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளாஸ்டிக் சர்ஜரியை கொண்டு போடுறோம்னு சொல்லிட்டு உலக அறிவியல் மாநாட்டுல போய் சொல்றாரு. எவ்வளவு கேவலம் பாருங்க. உலக அறிவியல் மாநாட்டுல பிளாஸ்டிக் சர்ஜரியை கண்டுபிடிச்சது சிவபெருமான் சொன்னா இந்த ஆளுகளை அறிவியலை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
MBBS வந்து ஒரு 80,000 சீட்டு, BDS, veterinary இது போன்ற கோர்ஸுகள் எல்லாம் சேர்த்தாலும் 1 லட்சத்துக்கு மேலே தாண்டல. இவ்வளோ சீட்டுக்கு 13 லட்சம் பேரை வந்து பாஸ் மார்க்குன்னு சொல்லி போடுறாங்க.
மே 5ஆம் தேதி நீட் தேர்வு எக்ஸாம் நடக்குது. அதற்கு முன்னாடி பீகார்ல பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது. 13 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சரி, ஒரு பக்கம் அது. ஆஃப்டர் எலெக்ஷன் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய ரிசல்ட் பாத்தீங்கன்னா அதே ஜூன் 4. நீட் தேர்வுடைய எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் 14 சொல்லியிருந்தாங்க. அவசர அவசரமா ஜூன் 4ஆம் தேதி வெளியிடுறாங்க. ஏன் இந்த அவசரத்துக்கு என்ன காரணம்? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், பிராடுத்தனம் இதுக்கு பின்னாடி நடந்திருக்கு. அது யார் பண்றாங்கன்னா NTA பண்றாங்க. எல்லாமே திட்டமிட்டு பிளான் பண்ணி நீ பிஜேபி அரசாங்கத்துடைய ஒரு தனியார் நிறுவனம் NTA பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் ஜூன் 4ஆம் தேதி வெளியிட்டு இருக்காங்க NTA. அந்த தேர்வுக்கு பின்னாடி என்ன குளறுபடிகள், ஏன் ஜூன் 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணீங்கன்னு முதல் கேள்வியை SFI நாங்க முன்வைக்கிறோம். ரெண்டாவது, 67 மாணவர்கள் வந்து 720 மார்க் எடுத்திருக்காங்களா? 2022ல யாருமே ஃபுல் மார்க் எடுக்கலங்க. யாருமே 720க்கு 720 யாருமே எடுக்கல. 2023ல 2 பேர் எடுத்திருக்கான். 2024ல 67 மாணவர்கள் 720க்கு 720 மார்க் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த மருத்துவ தேர்வு தான் வந்து ரொம்ப குவாலிட்டியான டாக்டரை கொடுக்க போறாங்க. யாரு கொஸ்டின் பேப்பரை மே 5ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்களா? இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரே தேர்வு அறையில ஒரே எக்ஸாம் சென்டர்ல எழுதின மாணவர்களே 8 மாணவர்கள் 6 மாணவர்கள் பாத்தீங்கன்னா லைனா உட்கார்ந்திருக்க மாணவர்களா ஒரே மார்க் எடுத்திருக்காங்க 720. ஒட்டுமொத்த இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா 720 மார்க் 67 மாணவர் எடுத்திருக்காங்க. இப்படி பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு குளறுபடிகள் வந்து இந்த மோடி அரசாங்கம் சரி, இந்த NTA மீது எங்களுக்கு வந்து நாங்க வந்து இந்த முன்வைக்கிறோம்.
தொடர்ச்சியாக ஒரு ஒரு கல்வி ஆண்டிலும் நீட் தேர்வு நடக்கும்போது ஒன்று அங்கே நீட் தேர்வு அந்த ரிசல்ட் வர டைம்லையோ இல்லை அதுக்கு முன்னாடியோ இரண்டு தகவல் தொடர்ச்சியாக வரும். ஒன்று மாணவர்களுடைய தற்கொலை, இன்னொன்று அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் அப்படின்றதான். இந்த ஆண்டு நீட் தேர்வு நடக்கும் போதே வந்து பேப்பர் முன்னாடியே வந்து வெளியே வந்தது, நீட் கொஸ்டின் பேப்பர் வந்து முன்னாடியே வெளில வந்ததுன்ற தகவல் வந்து இன்றைக்கி இப்போ அதில் ஒரு 13 பேரை வந்து கைது பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ரிசல்ட்டு வர கடந்த 4ஆம் தேதி, அதாவது இந்திய நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்து வெளியிடுற அன்னைக்கே இந்த நீட் தேர்விற்கான ரிசல்ட்டையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா நமக்கு தெரியல, அந்த டேட்டில் விட்டால் இன்றைக்கி நம்ம நடந்திருக்கக்கூடிய குளறுபடிகள் வெளில வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வெளியிட்டாங்களான்றது நம்ம வந்து ஒரு பெரிய கேள்வியாக எழுப்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து சென்டம்ன்ற இது 720க்கு 720ன்ற மார்க் எடுத்திருக்காங்க. அதே போல் 719, 18ன்ற மார்க்கை வந்து எடுத்திருக்காங்க. இது எந்த வகையில் பார்த்தாலும் சரியான ஒரு மதிப்பெண்ணா, அவங்க சொல்கிற கால்குலேஷன் படி பார்த்தாலும் சரியான மதிப்பெண்ணா வருமானு கேட்டோம்னா அது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி கிரேஸ் மார்க்கால் நாங்கள் அந்த மார்க் கொடுக்குறோன்னு சொல்லக்கூடிய அதே உயர்கல்வித்துறை அமைச்சகம் முன்னாடியே இந்த NTA முன்னாடியே இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, இதுக்காக நாங்கள் விட போகிறோம்னு முன்னாடி சொல்ல கிடையாது. இன்றைக்கி மாணவர்கள் அதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கும் போது அதுக்கு தப்பு நடந்திருக்குன்றத வெளியே கொண்டு வரும்போது இன்னைக்கு அதுவும் இன்றைய தினம் தான் வந்து உயர்கல்வி அமைச்சகத்திலேருந்து செயலாளர் அதுக்கான பதில்ன்றது சொல்லியிருக்காரு. இது ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு நீட் தேர்வால் பாதிக்கப்படக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மாணவர்களாக தான் இருக்காங்க. நீட் கோச்சிங் சென்டரில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் பெருமளவில் வந்து நீட் தேர்வில் பாஸ் ஆகி உள்ளே போகிறாங்க. அது இல்லாமல் கடந்த ஆண்டு அதே NTA NEET தேர்வு நடத்தக்கூடிய நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஜி நீட்டுக்கு 0% வந்து பாஸ் மார்க்கு அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. இந்த வருஷம் வெறும் 160 மார்க்கு 129 மார்க் எடுத்தாலாம் வந்து பாஸ்ன்றது நீட் தேர்வில் பாஸ் பண்ணுறதுக்கான மார்க்குன்றது சொல்கிறாங்க. இந்த நீட் தேர்வு இந்த கல்வியாண்டில் வந்து கிட்டத்தட்ட 22 லட்சம் மாணவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதில் 13 லட்சம் மாணவர்கள் இந்தியா முழுக்க பாஸ் ஆகியிருக்காங்க. மொத்தமே BDS எல்லாம் வெட்டினரி எல்லாம் சேர்த்தாலும் 1 லட்சம் சீட்டு தான் வருது. அதில் 13 லட்சம் சீட்டுக்கான பாஸ் மார்க்குன்றது கொடுத்துருக்கிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தனியார் கல்வி மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கு வெறும் 150 மார்க் எடுத்தாலும் நீ வந்து neet exam பாஸ் பண்ணியிருந்தா போதும், சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், நான் உங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுங்க, 50 லட்சம் கொடுங்க, 50 லட்சம் கொடுங்க, 2 கோடி கொடுங்க, 10 கோடி கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி அந்த வியாபாரத்தை, அதாவது MBBS சீட்டை வியாபாரத்தில் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எந்த வியாபாரத்தை நாங்கள் தடுக்கிறோன்னு சொல்லி இந்த நீட் தேர்வை கொண்டு வந்திருக்காங்களோ அதே வியாபாரத்திற்குள்ளே கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆகவே நாங்கள் இந்திய மாணவர் சங்கம் இந்த குளறுபடிகள், இந்த மார்க் வெளியிட்டது, இந்த ரிசல்ட்டில் மிகப்பெரிய குளறுபடிகள் இருக்குது. ஆகையால் இந்த நீட் தேர்வு தொடர்ச்சியான மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறதால இந்த நீட் தேர்வு உடனடியாக ரத்து பண்ணணும். அதே போல் இந்த மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கையை மாநிலங்கள் கிட்ட வந்து கொடுக்கணும். மாநிலங்களோட உரிமைகள் அது மாநில அரசுகள் கிட்ட அது வந்து ஒப்படைக்கணுன்றதையும் நாம் வந்து கோரிக்கை வைக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த குளறுபடிகளில் ஈடுபடக்கூடிய NTA தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனத்தை உடனடியாக வந்து நிறுவனத்து மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த தனியார் நிறுவனத்திலிருந்து அனைத்து அரசு தேர்வுகளையும் உடனடியாக அதன் மூலிமா நடக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளையும் வந்து ரத்து செஞ்சு அரசாங்கமே, மத்திய அரசாங்கமே அந்த தேர்வுகளை வந்து நடத்தணும் அப்படின்றது முதற்கொண்டு பல கோரிக்கைகள், நீட் தேர்வுக்கு எதிரான கோரிக்கைகள், அதே போல் நீட் தேர்வு மாற்றி இன்னைக்கு CUETன்னு எக்ஸாம் வந்திருக்கு. இதே போல் பல நுழைவுத் தேர்வுகள் தகுதின்னு சொல்லிட்டு தகுதிக்காக நடத்துகிறோன்னு சொல்லிட்டு தகுதியே இல்லாத ஒரு தேர்வு முறைகளை வந்து இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு எதிரான தொடர்ச்சியான போராட்டங்கள்லாம் இந்திய மாணவர் சங்கம் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்றதான்.
நேற்று ராத்திரி தான் இந்த போராட்டத்தை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி அதுக்குள்ள வந்து ஒரு 50 மாணவர்கள் வந்திருக்கீங்க. இன்னைக்கு இந்த நீட்டு தேர்வின் மீதான குளறுபடிகளும் நீட் தேர்வின் மீதான முறைகேடுகளும் வந்து தொடர்ச்சியா வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட நீட் தேர்வு ஆரம்பிச்சதுல இருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்தியா முழுவதும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மட்டும்தான். ஆனா பதிவு செய்யப்படாம நிறைய மாணவர்கள் வந்து நீட்டு தேர்வு எழுத முடியாம இறந்து போயிருக்காங்க. இந்த நீட் தேர்வுன்ற குளறுபடிகள்ன்றது வந்து என்னன்னா, ஒரே சென்டர்ல ஹரியானால இருக்கக்கூடிய ஒரே சென்டர்ல இருக்கக்கூடிய 6 மாணவர்கள் வந்து ஸ்டேட் நேஷனல்ல வந்து ஃபர்ஸ்ட் 720 720 வாங்கியிருக்காங்க. அது எப்படி அது ஒரே சென்டர்ல ஒரே கிளாஸ் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய 6 மாணவர்களால வர முடியும்? 6 சென்டர்ல வந்து தொடர்ச்சியான முறைகேடுகளை வந்து இந்த NTA நடத்திட்டு இருக்கு. இந்த NTAன்றது வந்து என்ன, கவர்மெண்ட் நடத்துறதா? கவர்மெண்ட் சீட்டை வந்து ஃபில் பண்றதுக்காக ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட வந்து இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு. கல்வியோடைய தரத்தை தீர்மானிக்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தால முடியலன்னு சொன்னா அது ஒரு வெக்கக்கேடு. கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமா வந்து கல்விகள்ல பெரிய பெரிய சாதனைகளை பண்ணது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம். ஆனா இது பிஜேபி ஆட்சியின் பிறகு முழுக்க முழுக்க தனியார் மயமாகிட்டு இருக்கு. இந்த NTA வந்த பிறகு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அனைத்து தேர்வுகளும் வந்து இனிமே NTA தான் நடத்தும். NTA தான் வந்து முழு அத்தாரிட்டி. இவங்க NTA கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பு கிடையாது, இது வந்து லாப நோக்கத்துக்காக செயல்படாது, இது வந்து ஒரு NGO மாதிரி மக்களுடைய சேவைக்காக செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பொய்ய அள்ளி தெளிச்சு விடுறாங்க. நீட்டு தேர்வுக்கு மட்டும் இந்தியா முழுவதும் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்டிஏக்கு கட்டுற ஃபீஸ் மட்டும் ஒரு வருஷத்துக்கு 850 கோடி ரூபாய் ரெவன்யூ வந்து சேவ் பண்ணி வைக்கிறாங்க என்டிஏ. ஒரு வருஷத்துக்குன்னு சொன்னாங்கன்னா 2020ல இருந்து இந்த 4 வருஷத்துல நீங்க கால்குலேட் பண்ணா கூட என்டிஏவுக்கு கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கும் மேல வந்து ரெவன்யூ வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து சேவை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமா? சேவை பண்ணக்கூடிய நிறுவனம்னா என்ன? அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளும் அரசால் நடத்தக்கூடியது மட்டும்தான் ஏழை எளிய மக்களுக்கு போகும். ஒரு தனியார் நடத்துறான்னு சொன்னானா அது லாப நோக்கத்துக்காக மட்டும்தான் கிடையாது. தொடர்ச்சியா வந்து நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டோம், மருத்துவ கல்லூரிகளை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டோம். நம்ம தொடர்ச்சியா குரல் கொடுக்கறதுடைய காரணம் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடினுடைய முதலமைச்சரும் வந்து இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதனாலதான் நாங்க வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டோம், மருத்துவ படிப்பை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய முற்போக்கு அரசியல்வாதிகளும் முற்போக்கு கல்வியாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நீட்டுக்கு ஒண்ணுமே பண்ணாம நீட் எதிர்ப்பை பத்தியே பேசாம முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அதிமுகவினுடைய நிலைப்பாடு தெரிகிறதா நீட் எதிர்ப்பை பத்திட்டு? முதல்ல இந்த நீட் எதிர்ப்பை பத்தி பேசுற தகுதி வந்து ஏடிஎம்கேல இருக்கிற அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கோ சரி, அங்க இருக்கக்கூடிய ஒருத்தனுக்குமே கிடையாது. இந்திய மாணவர் சங்கம் நீட் தேர்வை எதிர்த்தோ 7.5% இடஒதுக்கீடுக்கு ஆதரவாகவும் முற்றுகை ஆளுநர் மாளிகையை முற்றுகை அடிச்சப்போ இதே காவல்துறையை வைத்து எடப்பாடி அரசாங்கம் இந்திய மாணவர் சங்கத்தை மாணவர்கள்னு கூட பார்க்காம கை காலு உள்ள மண்டை கிண்டையெல்லாம் அடிச்சு உடைச்சது இந்த எடப்பாடி அரசாங்கம். உங்களுக்கு நீட் எதிர்ப்பை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? நீங்க நீட் எதிர்ப்பை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு ஏன்னா அரசியல் மாறிடுச்சு. நீங்க இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணியில இல்ல, அப்போ நீட் எதிர்ப்பை பேசி ஆகணும். அப்பதான் உங்களால தமிழ்நாட்டுல வந்து நிலையா நிக்க முடியும். அப்பதான் உங்களை வந்து ஒரு 10 பேர் மதிப்பான்றதுக்காக இப்படி ஒரு கேவலமான அரசியலை வந்து எடப்பாடி பழனிசாமி எதுக்கு பண்ணணும்? அப்படி இல்லைன்னா முன்னையே பண்ணியிருக்கணும், நாங்க முழுமையா நீட்டை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு. இப்ப வந்து ஒரு காவி வேஷத்தை போட்டுக்கிட்டு ஒரு கள்ளத்தனமான ஒரு மறைமுக அடிமையா வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் இருக்காரு. இன்னைக்கு வந்து அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னாருன்னு சொன்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திறமை இல்லாத செயல்பாடாலதான் தமிழ்நாட்டுக்கு கூடுதலா வந்து 5 மருத்துவ கல்லூரிகளோ 5 மருத்துவமனைகளோ கிடைக்கல, அரசுக்கு இதுக்கான ஒப்புதலை வந்து ஒன்றிய அரசு கிட்ட கேட்கலன்னு சொல்லிட்டு. இந்த அண்ணாமலை வந்து நியூஸ் பாக்குறாரா இல்லையான்னு தெரியல. ஜனவரி மாசம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கூடுதலான மருத்துவமனைகளை கட்டணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு கிட்ட கேட்டப்ப ஒன்றிய அரசு என்ன பதில் சொன்னிச்சுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல போதுமான அரசு மருத்துவமனைகள் மாவட்டந்தோறும் இருக்கு, மாவட்டந்தோறும் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு, இதுக்கு மேல வந்து தமிழ்நாட்டுக்கு மருத்துவக் கல்லூரி தேவையா அப்படின்ற ஒரு கேவலமான பதில வந்து ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு அளிச்சிருக்கு. இது அண்ணாமலைக்கு தெரியுமா? அண்ணாமலை உடனே வந்துருவாரு, நீட் தேர்வுல வந்து இந்த மாணவி வந்து பாஸ் ஆயிருக்காங்க லட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு. அந்த மாணவி எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா 102 மார்க்.
எவ்வளவு மார்க்கு? 102 மார்க் எடுத்த மாணவிக்கு இந்த மாணவி வந்து நீட் தேர்வு எழுதி பாஸ் ஆயிட்டாங்க, இந்த மாணவிக்கு வந்து சீட்டு கிடைச்சிரும் அரசு கல்லூரிகள்ல. ஆனா அரசு கல்லூரிகள்ல சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த NTA வந்த பிறகு தனியார் கல்லூரிகளும் தனியார் இன்ஸ்டிடியூஷன்ஸும் இந்த நீட்டு கோச்சிங்ன்ற பேர்ல லட்சக்கணக்கில் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. ஆனா லட்சக்கணக்கில் எப்படி கொள்ளையடிக்கிறாங்க? இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் சிலபஸ்ல இருக்கக்கூடிய மாணவர்களால CBSE சிலபஸை படிச்சு தேர முடியல. ஏன்னா கண்டினியூஸா ஸ்டேட் சிலபஸை படிச்சுட்டு வரோம். நம்ம இன்னொரு கோரிக்கையா என்ன வைக்கிறோம்? ஸ்டேட் சிலபஸை வந்து கொண்டு வாங்க. ஸ்டேட் சிலபஸை ஏன் கொண்டு வர முடியல இவங்களால? இன்னைக்கு இருக்கக்கூடிய NCERT சிலபஸ்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய அறிவியல் பாட புஸ்தகங்கள்ல மனிதன் எப்படி பிறந்தான்னு கேட்டீங்கன்னா ஆணினுடைய 23 குரோமோசோமும் பெண்ணினுடைய 23 குரோமோசோமும் ஒன்றிணைந்ததுனால ஒரு கரு உருவாகி ஒரு மனிதன் பிறக்கிறான்னு சொல்றாங்க. ஆனா NCERT syllabus என்ன சொல்லுது? மனுஷன் எங்க இருந்து பிறந்தானா தலையில இருந்து பிறந்தவன் பிராமண, தோல்ல இருந்து பிறந்தவன் சத்திரிய, வயிற்றுல இருந்து பிறந்தவன் இவன் வைசியன், கால்ல இருந்து பிறந்தவன் சூத்திரன் சொல்லிட்டு மனிதனுடைய பிறவை அறிவியலுக்கு எதிராக சொல்றதுதான் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசா இருக்குது. அது மட்டும் கிடையாது, இருக்கிறதுலே மருத்துவத்துல பிளாஸ்டிக் சர்ஜரி சொல்றோம். பிளாஸ்டிக் சர்ஜரி யாரு கண்டுபிடிச்சான்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். அதுக்கு வந்து என்னன்னா விநாயகர் தலையை தூக்கிட்டு போயிட்டு இவங்க வந்து ஒரு மனுஷனை பிக்ஸ் பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்களா. இதெல்லாம் உலக நாட்டுல போய் சொன்னாங்கன்னா இதை எங்க சொல்றாரு மோடி அவர்கள்? நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளாஸ்டிக் சர்ஜரியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உலக அறிவியல் மாநாட்டுல போய் சொல்றாரு. எவ்வளவு கேவலம் பாருங்க. உலக அறிவியல் மாநாட்டுல பிளாஸ்டிக் சர்ஜரியை கண்டுபிடிச்சது சிவபெருமான் சொன்னா இந்த ஆளுகளை அறிவியலை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இவங்க தொடர்ச்சியா நடத்தக்கூடிய நீட்டு மட்டும் கிடையாது, பல தேர்வுகள் NTA நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுகள்லயும் தொடர்ச்சியான முறைகேடுகள். உத்தரப்பிரதேசத்துல நடந்த ஒரு தேர்வுல நாளைக்கு எக்ஸாம் நடக்க போகுதுன்னா இன்னைக்கு PDF வருது கொஸ்டின் பேப்பர், இன்னைக்கு PDF வருது கொஸ்டின் பேப்பர், இதுதான்டா நாளைக்கு வர கொஸ்டின் பேப்பர் படிச்சுக்கோடான்னு சொல்லிட்டு. அப்போ எந்த அளவுக்கு நீங்க வந்து கொஸ்டின் பேப்பரை பாதுகாக்கிறீங்க? இதனால எங்களுக்கு என்ன தெரியுமா சந்தேகம் வருது? இந்தியாவிலேயே வந்து மிகவும் கடுமையா நடக்கக்கூடிய UPSC exam, அந்த UPSC exam மேலேயே எங்களுக்கு வந்து பெருசா சந்தேகம் வருது. வர IPS IAS ஆபீசர்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கோச்சிங் சென்டர்ஸ்ல படிச்சுட்டு வரவங்க தானே, இப்படியே கொஸ்டின் பேப்பர் எடுத்து கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற பப்ளிக் சர்வீஸ் பண்ணக்கூடிய அரசு ஊழியர்கள் மேல கூட எங்களுக்கு வந்து சந்தேகம் வருது. இந்த பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகும் இந்த NTA வந்த பிறகும் கல்வி வந்து முழுக்க முழுக்க தனியாருக்கு எப்படி எப்படியாலும் நவுத்தலான்றத முழுக்க முழுக்க வந்து தனியார் மையத்தை நோக்கி கல்வி போகணுன்ற செயல்படுறதா இந்த NTA. இந்திய மாணவர் சங்கத்தினுடைய கோரிக்கையா இந்த நடந்த தேர்வுக்கு வந்து இடைக்கால தடை விதிக்கணும்னு சொல்லிட்டோம். உடனடியா இதற்கான விசாரணை குழு அமைச்சு உடனடியா இந்த தேர்வு மதிப்பெண்களை மாத்தணும் அப்படின்றத கோரிக்கையா முன்வச்சு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடிகளை உரிய விசாரணை அமைத்திட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தினுடைய சென்னை மாவட்ட குழுவின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்திக்கிட்டு வரோம்.
ஏதோ இந்த நீட் தேர்வு நடத்துறனால ஒரு பையன் வந்து டாக்டர் ஆக முடியல, ஏதோ இந்த நீட் தேர்வு நடத்துறதுனால ஒரு மாணவி வந்து டாக்டர் ஆக முடியாது மட்டும் கிடையாது. இந்த நீட் தேர்வு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம உங்களுக்கு தெரியும், இதே இந்தியாவுல குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல, உத்தரப்பிரதேஷ், பல்வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி கூட உருவாக்க முடியல. அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல அரசு மருத்துவக் கல்லூரியை உருவாக்கின வரலாறு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அந்த பாரம்பரியம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆகவேதான் இன்னைக்கு ஆகவேதான் SFI நாங்க என்ன வலியுறுத்துறோம்னா, தொடர்ச்சியா நீட் தேர்வு வரக்கூடாதுன்றோம். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவிலே அதிக மருத்துவ கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த மருத்துவ கல்லூரியுடைய சீட்ஸை ஒட்டுமொத்தமாக பிடுங்கக்கூடிய வேலையில ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் முன்னெடுத்துட்டு வராங்க. நாங்க SFI வைக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, ஏன் ஜூன் 4ஆம் தேதி இவங்க வந்து ரிசல்ட்டை வெளியிடணும்? மே 5ஆம் தேதி நீட் தேர்வு எக்ஸாம் நடக்குது. அதற்கு முன்னாடி பீகார்ல பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது. 13 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சரி, ஒரு பக்கம் அது. ஆஃப்டர் எலெக்ஷன் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய ரிசல்ட் பாத்தீங்கன்னா அதே ஜூன் 4. நீட் தேர்வுடைய எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் 14 சொல்லியிருந்தாங்க. அவசர அவசரமா ஜூன் 4ஆம் தேதி வெளியிடுறாங்க. ஏன் இந்த அவசரத்துக்கு என்ன காரணம்? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், பிராடுத்தனம் இதுக்கு பின்னாடி நடந்திருக்கு. அது யார் பண்றாங்கன்னா NTA பண்றாங்க. எல்லாமே திட்டமிட்டு பிளான் பண்ணி நீ பிஜேபி அரசாங்கத்துடைய ஒரு தனியார் நிறுவனம் NTA பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் ஜூன் 4ஆம் தேதி வெளியிட்டு இருக்காங்க NTA. அந்த தேர்வுக்கு பின்னாடி என்ன குளறுபடிகள், ஏன் ஜூன் 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணீங்கன்னு முதல் கேள்வியை SFI நாங்க முன்வைக்கிறோம். ரெண்டாவது, 67 மாணவர்கள் வந்து 720 மார்க் எடுத்திருக்காங்களா? 2022ல யாருமே ஃபுல் மார்க் எடுக்கலங்க. யாருமே 720க்கு 720 யாருமே எடுக்கல. 2023ல 2 பேர் எடுத்திருக்கான். 2024ல 67 மாணவர்கள் 720க்கு 720 மார்க் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த மருத்துவ தேர்வு தான் வந்து ரொம்ப குவாலிட்டியான டாக்டரை கொடுக்க போறாங்க. யாரு கொஸ்டின் பேப்பரை மே 5ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்களா? இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரே தேர்வு அறையில ஒரே எக்ஸாம் சென்டர்ல எழுதின மாணவர்களே 8 மாணவர்கள் 6 மாணவர்கள் பாத்தீங்கன்னா லைனா உட்கார்ந்துருக்க மாணவர்களா ஒரே மார்க் எடுத்திருக்காங்க 720. ஒட்டுமொத்த இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா 720 மார்க் 67 மாணவர் எடுத்திருக்காங்க. இப்படி பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு குளறுபடிகள் வந்து இந்த மோடி அரசாங்கம் சரி, இந்த NTA மீது எங்களுக்கு வந்து நாங்க வந்து இந்த முன்வைக்கிறோம். தொடர்ச்சியாக இன்னைக்கு நீட் தேர்வுனால எத்தனை மாணவிகள் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்கன்னு தெரியும். ஏதோ தமிழ்நாடு மட்டும்தான் இன்னைக்கு நீட் தேர்வுக்கு எதிராக போராடல. யாரு? நம்ம அண்ணாமலை பேசுறா, தமிழ்நாட்டுடைய பாஜக மாநிலத்தை என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டுல மட்டும் அரசியல் பண்றாங்க, நீட் தேர்வுக்கு எதிராக போராடுறாங்க, வேற எந்த மாநிலமும் போராட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, நீட் தேர்வு வேணாம்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறாங்க. மகாராஷ்டிரனுடைய அரசு, பிஜேபியினுடைய கூட்டணி அரசு என்ன சொல்லுது? நீட் தேர்வு மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நாங்க நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு பிஜேபியினுடைய கூட்டணி அரசாங்கம் பேசுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆதரவாளர்கள் உட்பட பாத்தீங்கன்னா நீட் தேர்வு களத்தில் இருந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக தேசம் முழுவதும் மாணவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்துறாங்க. நேற்று நம்ம வந்து போராட்டம் அறிவிக்கிறோம். நம்ம காவல்துறையில அனுமதி மறுப்பு, நீங்க அனுமதி வாங்குன்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. ஏதோ இன்னைக்கு 50 பேரை வச்சு மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஏதோ சின்ன பசங்க SFI பசங்க கிடையாது. 2017 நீட் தேர்வு வரும்போது அனிதான்ற ஒரு மாணவி இறந்தது. தமிழ்நாடு முழுவதும் கேம்பஸ் ஸ்ட்ரைக் அடிச்சோம். 100 மாணவர்கள் மேல SFI தோழர்களை சிறையில் அடிச்சாங்க. 100 மாணவர்கள் மேல எங்களுக்கு சிறைச்சாலையும் நாங்க பார்த்திருக்கோம், வழக்குகளையும் பார்த்திருக்கோம். நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்துல எந்த ஒரு சமரசமும் இல்லாம தொடர் போராட்டத்தை SFI தோழர்கள் முன்னெடுப்போம். கல்வியை மத்தியத்துவப்படுத்தக்கூடிய பிஜேபி அரசுக்கு எதிரான வலுவான போராட்டத்தை, கருத்தியல் பிரச்சாரத்தை SFI நாங்கள் முன்னெடுப்போம் முன்னெடுப்போம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
2016ல இருந்து இன்றைய தினம் வரைக்கும் நீட் தேர்வினுடைய போராட்டம்னா அது இந்திய மாணவர் சங்கத்தினுடைய ஒரு போராட்டமாக தான் இருந்திருக்கு. 2017ல கிட்டத்தட்ட நூறுக்கணக்கான மாணவர்கள் நீட் தேர்வு எதிர்த்து போராட்டம் நடத்தியதற்காக சிறைசாலை சென்ற ஒரு அமைப்பானதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம நீட் தேர்விற்காக உண்ணாவிரத போராட்டம், சாலை மறியல் போராட்டம், கல்வி நிலையங்கள் புறக்கணிப்பு போராட்டம், இந்த மாதிரியான பல போராட்டங்களை தொடர்ச்சியா நீட் தேர்வுக்கு எதிராக நடத்திட்டு வரோம். அதே போலதான் அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு நாம இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். நாம ஏதோ இந்த போராட்டம் சும்மா அப்பப்ப நடத்துறதால நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவாங்களா அப்படின்ற கேள்வி வந்து பல பேர் எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நீட் தேர்வு எப்படி விவசாய போராட்டம் கிட்டத்தட்ட 2 வருஷம் தொடர்ச்சியா நடந்ததோ அதே போன்று நீட் தேர்விற்கான போராட்டமும் தொடர்ச்சியா நடக்கும். இது இப்ப தமிழகம் மட்டும் இல்லாம பல மாநிலங்கள்ல, முதல்ல தமிழகத்துல இருந்தா இந்த போராட்டம்ன்றது ஆரம்பிச்சது. இன்னைக்கு இந்திய மாணவர் சங்கம் இந்தியா முழுக்க இந்த போராட்டத்தை கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசு வந்து அதை எதிர்க்கிறோம்னு இருக்காங்க. அதே போல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய அந்த அரசாங்கமும் எதிர்க்கிறேன்னு இருக்காங்க. இது போன்று இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல அரசாங்கங்கள் இன்னைக்கு நீட் தேர்வுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்? அவங்களுடைய மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களால நீட் தேர்வு பாஸ் பண்ணி உள்ள போக முடியல. இங்க நம்ம தமிழகத்துல 2020ல அப்ப ADMK அரசாங்கம் இருந்தது. அப்போ அரசு பள்ளி மாணவர்களால உள்ள போக முடியலன்ற வலுவான போராட்டத்தின் ஒரு விளைவா அன்னைக்கு இருந்த ADMK அரசாங்கம் 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து கொடுக்குறோம், இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் வெறும் 7-7 மாணவர்கள் தான் அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் நீட் தேர்வு பாஸ் பண்ணி மெடிக்கல் சீட்ல MBBS படிப்புக்கான போய் உள்ள போயிருக்காங்க. அப்ப என்ன தெரியுது, இன்னைக்கு கோச்சிங் சென்டர்ல போனா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதே இப்ப இருக்கக்கூடிய DMK தமிழக அரசாங்கம் ஒரு AK Rajan முன்னாள் ஜட்ஜினோட தலைமையில ஒரு கமிட்டி ஒன்று போடுறாங்க. அந்த கமிட்டியில என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 90%க்கு மேல ரெண்டாவது டைம் இல்ல மூணாவது டைம் எழுதக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்றாங்களாம். அப்போ கஷ்டப்பட்டு 12வது வரையும் படிச்சு வரவன் என்ன, அவனா படிக்காம உள்ள சாதாரணமா 10வது 11வது 12வது பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு வரான் அப்படின்ற ஒரு இதுல பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ இதுக்கு எதிரான தொடர்ச்சியான போராட்டங்களை இந்திய மாணவர் சங்கம் எடுத்துட்டு வருது. அது இல்லாம நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் கிட்டத்தட்ட 22 லட்சம் மாணவர்கள் இந்தியா முழுக்க நீட் தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல 13 லட்சம் பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாஸ் மார்க் என்னன்னா மினிமம் வந்து 126 மார்க் தான் பாஸ் மார்க்.
கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரு லட்சம் மட்டும்தான். இன்னைக்கு MBBS வந்து ஒரு 80,000 சீட்டு, BDS, veterinary இது போன்ற கோர்ஸுகள் எல்லாம் சேர்த்தாலும் 1 லட்சத்துக்கு மேல தாண்டல. இவ்வளோ சீட்டுக்கு 13 லட்சம் பேரை வந்து பாஸ் மார்க்குன்னு சொல்லி போடுறாங்க. இது எதன் அடிப்படையில போடுறாங்க? 1 லட்சத்துக்கு 1.5 லட்சம் மார்க், 1.5 லட்சம் பேருக்கு வந்து பாஸ் மார்க் போடுறாங்க. அது வச்சு கட் ஆஃப் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு கரெக்டான ஒரு இதா இருக்கலாம். 13 லட்சம் பேர்னா அது என்ன இது? போன வருஷம் நீட் பிஜி neet exam, இப்போ யூஜிக்கு எப்படி எம்பிபிஎஸ்க்கு போகிறோமோ அதே மாதிரி எம்டி படிக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு மேலே படிக்கிறதுக்கோ neet exam எழுதி தான் போகணும். போன வருஷம் என்ன சொல்றாங்கன்னா 0 மார்க் எடுத்தாலும் நீங்கள் வந்து நீட் எக்ஸாமில் பாஸு, நீங்கள் வந்து காலேஜ் போய் சேர்ந்துக்கலான்றாங்க. அப்புறம் எதுக்கு நீட் எக்ஸாமு? எழுதாமலே அப்படியே போயிடலாம்ல. அப்போ இந்த மாதிரியான கேள்விகள்லாம், இந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் ஏன் கொண்டு வராங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பல தனியார் கல்வி முதலைகள், அதாவது அவங்க முதலைகள் தான் சொல்லணும், காசை முழுக்க முழுக்க ஏழை மாணவர்கள்ட்ட இருந்து இல்லை மாணவர்கள்கிட்ட இருந்து அவங்களோட பெற்றோர்கிட்ட இருந்து பல லட்சங்கள் கோடி கணக்குல ஃபீஸா டொனேஷனா வாங்கி இன்னைக்கு வந்து லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த தனியார் கல்வி நிறுவனங்களுடைய லாப வெறிக்காக இன்னைக்கு NTAவும் மத்திய கல்வி அமைச்சகமும் இன்னைக்கு செயல்பட்டுட்டு வருதுன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. 0 மார்க் எடுத்தா போதும், நீ எந்த காலேஜ் வேணாலும் போய் சேர்ந்துக்கலான்றது எந்த மாதிரியான ஒரு நடைமுறையா இருக்கும்? 126 மார்க் எடுத்தவனுக்கும் 720, இப்ப நம்ம சொல்றோம் 718 19 மார்க் எடுத்ததுல வந்து குளறுபடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோ மார்க் எடுத்தவன் அது குளறுபடியே இருந்தாலும் 719க்கும் 120க்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. இந்த மார்க், இந்த மாதிரியான இடைவெளி மதிப்பெண்கள் வச்சுட்டு எப்படி ஒரு நேர்மையான, எப்படி ஒரு தகுதியான ஒரு மாணவன் வந்து நீ எம்பிபிஎஸ்ல பாஸ் பண்ணி எப்படி போவான்னு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி சொல்றாங்கன்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. 500 மார்க் 600 மார்க் எடுத்தாலும் இன்னைக்கு வந்து நீட் எக்ஸாம்ல வந்து உள்ள போக முடியாது. 650க்கு மேல எடுத்தா மட்டும்தான் பாஸ் பண்ண உள்ள போக முடியும். இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் கோர்ட்டுக்கு நாங்க போவோம்னு சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரா அரசாங்கம் இதுக்கு எதிராக வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அதுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அதே போல இன்னைக்கு neet exam எழுதின மாணவர்கள் மத்தியில தொடர்ச்சியான ஒரு போராட்டங்கள் எடுத்துட்டு வராங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். உதாரணமா உத்தரப்பிரதேசம், இங்க தமிழகத்திலும் தொடர்ச்சியான போராட்டங்கள்ன்றது நம்ம இந்திய அரசாங்கம் மற்றும் மாணவர்கள் வந்து தொடர்ச்சியா எடுத்துட்டு இருக்காங்க. அதே போல இந்த neet exam ரத்து பண்ணும் வரை இந்திய மாணவர் சங்கத்தினுடைய போராட்டம் தொடர்ச்சியா நடைபெறும்ன்றத சொல்லிக்கிட்டு இந்த போராட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கிறேன்.